புருஷ சதேந்திரிய சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி பிரசாத பல.
மதுரையில் பாஜ சார்பில் முருகர் மாநாடு நடந்து வருகிறது. இதில் புதுச்சேரி கவர்னர் கைலாசநாதன் இன்று கலந்து கொண்டு அறுபடை வீடுகளில் உள்ள முருகக் கடவுள்களை தரிசனம் செய்தார்.
வெற்றிவேல் முருகனுக்கு
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, வள்ளிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணி தெய்வத்திற்கு, பாலமுருகனுக்கு, ஆறுபடை அழகு முருகனுக்கு.
தானியம் தனம் வசும் பகுத்திரலாபம் சத சம்வத்சர தீர்க்கமாயோஹோ. வள்ளிதேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. பழமுதிர்ச்சோலை சுவாமினே நமः. பிரசாத பல சித்திரஸ்து.
சிவனுக்கு மகனாக பிறந்தவர் என்று புராணங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதையெல்லாம் தாண்டி முருகன் ஒரு தமிழ் கடவுள். இந்திய சப்கான்டினென்டில் மிக பழைய காலத்திலிருந்து இங்கிருந்த மக்கள், தமிழர்கள் வழிபட்ட முக்கியமான தெய்வம் முருகன். அவரை அதிகம் வழிபட்டவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் அதிகம் வழிபடும் கடவுள் முருகன் என்பது என்னுடைய எண்ணம். நான் என்னுடைய சிறு சிறு வயதில் பள்ளி பருவத்திலிருந்து தமிழ்நாட்டில் நான் படித்தேன், வளர்ந்தேன். முக்கியமாக என்னுடைய குலதெய்வம் முருகன் தான். முருகனுக்கு உரிய நாட்களில் இன்றும் எங்கள் வீட்டில் சிறப்பு பூஜை நடக்கும். எனக்கு முருக கடவுள் மீது தனிப்பட்ட பக்தியும் நம்பிக்கையும் உண்டு. அதனால தான் இங்கே வந்து இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறேன். Because நான் ஒரு முருகர் பக்தி. எனக்கு சிறு வயதில் மனதில் சின்ன சின்ன பயம் வரும்போது யார் யாம் இருக்க பயமேன் என்ற வரி என் மனதில் பதிந்தது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று சின்ன வயதில் எனக்கு சொன்னதை எல்லாம் இன்றும் எனக்கு நினைவில் இருக்கிறது. இதையெல்லாம் கேட்டுதான் நான் வளர்ந்தேன். நம்முடைய பழமொழியில் கூட உண்டு, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை.
முருகக் கடவுள் தீமைகளை அழிக்கும் குறியீடாக நம்முடைய மனதில் படிந்து இருக்கிறது. முருகனுக்காக விழாவை பார்த்தால் நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் முருகன் சூர்பத்மன் என்ற அரக்கனை போரில் வெற்றி பெற்று மரபு கதையை கந்த சஷ்டி விழாவாக பயபக்தியோடு நாம் கொண்டாடுகிறோம். தமிழ்நாட்டிலிருந்து மற்ற நாடுகளுக்கு சென்றவர்கள் கூட இன்னும் முருக கடவுள் வழிபாட்டை மறக்கவில்லை. அவர்களை சென்ற இடத்திலெல்லாம் வளர்ந்திருக்கிறார்கள். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, இன்னும் தென்கிழக்கு மேசிய நாடுகளில் முருக கடவுள் வழிபாடு மிகவும் உற்சாகமாக கொண்டாடுகிறார்கள். நான் 45 வருஷமா குஜராத்தில் இருக்கேன். அப்போ அகமதாபாத்தில் கூட ஒரு முருகன் கோயில் இருக்கு, ஹாட்கேஸ்வர் முருகன் கோயில்னு சொல்லி. இதை பார்த்தாலே தமிழ் மக்கள் எந்த அளவிற்கு முருக கடவுள் மீது பக்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பது புரியும். நானும் அப்படிதான். தமிழ்நாட்டில் படித்து வளர்ந்த பிறகு குஜராத்தில் 45 ஆண்டுகள் வேலை செய்து இருந்தாலும் நான் என்னுடைய குலதெய்வ வழிபாட்டை முருக கடவுள் மீதான என்னுடைய பக்தியை விட்டது இல்லை. மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் கூட முருக கடவுளை வழிபட்டு இருக்கிறார்கள். புதுச்சேரியில் கவுஸ் முருகர் கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது, முருகன் கோயில். புதுச்சேரி லெப்டினன்ட் கவர்னராக பதவியேற்ற பிறகு நான் சென்ற முதல் முருகர் கோயில் அதுதான். அதை கட்டியத கவுஸ் என்ற ஒரு இஸ்லாமியர் தன் வேண்டுதலை நிறைவேற்றதால் அந்த கோயிலை கட்டினாராம். இன்றும் அந்த கோயிலுக்கு தினமும் சிறப்பு அபிஷேகம், பூஜை அந்த இஸ்லாமியர் குடும்பத்தை தான் செய்து கொண்டு இருக்கிறது. அவரது பிள்ளைகள் அந்த கோயிலை பார்த்துக் கொள்கிறார்கள். இது போன்ற பக்தி பரவசமான சம்பவங்கள் நிறைய உண்டு. அதையெல்லாம் நாம் வேறு வேறு தெய்வத்தை வழிபட்டாலும் பண்பாட்டு ரீதியாக நம்முடைய எண்ணத்தில் சகோதர சகோதரிகளாக ஒற்றுமையாக இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் என்பதற்கு இதை விட வேறு என்ன உதாரணம் சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட முருக கடவுளுக்கு முருக பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து விழா எடுக்கிறார்கள். அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அதனால்தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறேன். இது இல்லாம புதுச்சேரியில் வந்து புதுச்சேரி ஸ்பிரிச்சுவல் டூரிஸ்ட் சென்டராக டெவலப் பண்ணுறதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், புதுச்சேரியில் ரொம்ப பழைய கோயில்கள் இருக்கு. அதை தவிர அங்கே வந்து 21க்கு மேல் சித்த சமாதிகள் அந்த கோயிலில் இருக்கு. இப்போ இந்த சித்த சமாதிகளை இப்போ அது எப்படி ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக கொண்டு வர முடியும், டெவலப் பண்ண முடியும்னு அதை பார்க்க. அதனால தான் இங்கே வந்து 6 கோயிலுக்கு அந்த மாடல் போட்டிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கும் தான் இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக இங்கே வந்திருக்கிறேன்.